ஆதியே துணை. சங்கார காலம் கொண்டு வந்த கண்ணி சத்தினியே வாக்கு வாரம் தாரும் தாயே. பிரம்ம பிரகாச மெய்வழி சாலையாண்டவர்கள் திருவருள் துணை கொண்டு அனைவருக்கும் நமஸ்காரம். அதாவது நாம் வந்து ஆதிமை உதய பூரண வேதாந்தம் நம்ம தெய்வம் அருளி செய்துள்ள அந்த கிரந்தத்தில் இப்போ நம்ம பார்த்துட்டு வர்றது ஞான முறையீடு. இந்த ஞான முறையீடுல இந்த உலகத்தில் என்னென்ன செய்கிறாங்க, எப்படி மக்களை ஏமாத்துறாங்க, தன்னை எப்படி சொல்லி பெரிதுபடுத்திக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெய்வம் துல்லியமாக அந்த ஞான முறையில் சொல்லியிருக்கிறாங்க. எல்லா பாடல்களையும் இதை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. நாம் தெய்வத்தினுடைய அந்த கிரந்தத்தில் அருள் உள்ளபடி அவங்க இன்னைக்கு தூள திருமேனியில் இல் இப்போதைக்கு இல்லைனாலும் ஆனால் அவங்க வாக்கு வல்லபத்தில் அது திருவாக்கில் நிறைவாக இருக்கிறாங்க. நாம் அதை கொண்டு தான் பார்க்க முடியும். இப்போ இப்போ தூள திருமணியை அவங்கள பார்க்கணுன்னாலும் இப்போ முடியாது. அது வந்து எல்லாம் ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா வந்த வந்த பாரவான்கள் எல்லோருமே தூள திருமணி மறைச்சி தான் ஆகணும். அப்படி தான் மெய்வழி தெய்வம் அவங்களும் அவங்க திருமணியை மறைச்சிக்கிட்டாங்க. இதில் வந்து நீ நான் பார்க்கணும், நான் இப்போ யாராவது காட்டுறேன் உங்களுக்கு இப்படி தான் இருப்பாங்கன்னு காட்டுறேன்னா சொன்னால் நம்பாதீங்க. ஏன்னா எவனுமே காட்டுறதுக்கு அருகதை கிடையாது. ஒரு இறைவனை பற்றி இறைவன் தான் காட்ட முடியும். அந்த அவதாரம் இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இது கடைசி அவதாரம். இதை நிச்சயமாக நீங்கள் நம்புங்க. யாராவது உங்களை சொன்னாலும் அதை பற்றி நீங்கள் பெரிதுபடுத்தாதீங்க. அவங்க கிரந்தங்களை எடுத்து பாருங்கள். உங்கள் அறிவு கெட்டின வரைக்கும் நிச்சயம் தெய்வம் ஏதாவது ஒரு வாக்கியத்தால் கொடுப்பாங்க. நம்ம அறிவு சம்மதிக்க ஏதாவது ஒன்று அதில் திருவாக்கியத்தை வெளியிட்டிருப்பாங்க. அவங்க அவங்க திருக்குறளை இப்போ இன்னைக்கு இருக்குது. வேறு எந்த பாரவான்களுடைய குரலும் நாம் கேட்டதில், ஆனால் தெய்வத்தினுடைய திருக்குறள் மட்டும் இருந்துக்கிட்டு இருக்குது. அதை நிச்சயம் அந்த குரலை உள்வாங்குங்க, அந்த குரலை உள்வாங்குங்க, நினைவில் வச்சுக்குங்க. மற்ற எந்திரிய தெய்வம் வந்து இப்போதைக்கு ஏன்னா அவங்களே அருளி செய்துள்ள அந்த கிரந்தங்களை படிங்க. அவங்க திருவாக்கு தான், அது என்னைக்கு நிற்கும். சென்ற காலமும் நடக்கிற காலமும் நடக்க போகிற காலமும் அதில் சொல்லியிருக்கிறாங்க. இதில் அந்த ஞான முறையீட்டில் நம்ம வந்து நமக்கு நம்மளை பற்றி தெரியாது. நாம் என்ன நினைப்போம்னா ரொம்ப நல்லது செய்கிறோம், நாம் வந்து இந்த வயசெல்லாம் நமக்கு வயசே என்னன்னு தெரியாது. அதை சொல்கிறதுக்கு இந்த உலகத்தில் யாருக்கும் அருகதையும் இல்லை. ஏன்னா படைச்சவங்களால் மட்டும்தான் நம்முடைய வயதை நிர்ணயிக்க முடியும், சொல்ல முடியும். அதன்படி பார்க்கும்போது ஞான முறையில் தெய்வம் என்ன சொல்லியிருக்காங்க, உள்ளதே நூறையாண்டில் இளமையில் ஈராறு போகும் மெல்லவே முதுமை தன்னில் மூன்று பத்தாறாம் மைந்தா கள்ளமாம் உறக்கம் தண்ணீர் கணக்கிருபத்தாறு போக வில்லுவாய் இருபத்தாறே மீந்ததில் உரைக்க கேன்மோ மீந்ததோர் வயது இருபத்தாறுக்கும் பங்குகாரரே காய்ந்திடும் வறுமை நோயும் கல்வியும் இன்பமின்னோர் ஈந்திடில் மீதமெங்கே இவர்கட்கே போதாதாகும் மீந்துனக்க வரிவார்கான் மோட்சமுன் பேச்சே வீணா. இதுல என்ன தெய்வம் உத்தரவு பண்றாங்க அப்படின்னா, உள்ளதை நூறை ஆண்டில் இளமையில் ஈராறு போகும். நமக்கு தெய்வம் வந்து நூறு வயது கொடுத்துருக்காங்க. அது வந்து எல்லோருக்கும் சின்ன குழந்தைங்க பார்க்கும்போது தும்பும்போது அந்த பிறந்த குழந்தைங்க தும்பும்போது சொல்லுவாங்க நூறு ஆயுசு அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதன்படி பார்த்தா அந்த உள்ளதை நூறு ஆண்டில் இளமையில் ஈராறு போகும்னா ஈராறுனா பன்னிரெண்டு வயது. அந்த பன்னிரெண்டு வயது வரைக்கும் குழந்தைத்தனம் தான், நமக்கு எதுவுமே தெரியாது. குழந்தை அந்த குழந்தைக்குரிய அந்த தீ சாப்பிட்றது, போகிறது, வர்றது, இதை தான் விளையாட்டு பொருள் வச்சு விளையாடுறது, இப்படித்தான் அந்த நினைவுகள் இருக்கும் அந்த பன்னிரெண்டு வயது வரைக்கும். இளமையில் ஈராறு போகும் மெல்லவே முதுமை தன்னில் மூன்று பத்தாறாம் ஐந்தா முப்பத்தாறு வயது முதுமையில போயிடுது. இது இது வந்து கணக்கு எவ்வளோ துல்லியமாக தெய்வம் எடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா படைச்ச இறைவனே வந்ததால நமக்கு இவ்வளோதான் ஆயுசு, இப்படிதான் நினைப்பு போகுது, நம்ம என்னொன்னு செஞ்சுக்கலாம். ஆனால் இதுதான் வரையறுக்கப்பட்டிருக்குது. மெல்லவே முதுமை தன்னில் மூன்று பத்தாறாம் ஐந்தா முப்பத்தாறு வயசு அதில் போயிடுது. கள்ளமா உறக்கந்தண்ணில் கணக்கு இருபத்தாறு போக, அப்போ நம்ம நூறு வயசு கொடுத்ததில் இருபத்தாறு வயசு வரைக்கும் நம்ம தூக்கத்தில் கழிச்சிடும். இது நமக்கு தெரியாது, அந்த கணக்கு வழக்கெல்லாம் நமக்கு தெரியாது. படைத்த இறைவனால் மட்டுமே தான் இதை துல்லியமாக சொல்ல முடியும். இதை வேணா இப்போ நான் சொல் இது இப்படி சொல்லியிருக்காதான் நான் சொல்லலாமே தவிர மற்ற என் நமக்கெல்லாம் எந்த கணக்கும் தெரியாது. கள்ளமா உறக்கம் தன்னில் கணக்கு இருபத்தாறு போக வில்லுவா இருபத்தாறு மீந்ததில் இற மீந்ததில் உரைக்க கேன்மோ. அப்போது இன்னும் இருபத்தாறு வயசுல என்ன நடு, அப்போ தூக்கத்தில் முப்பத்தாறு போயிடுச்சு, விளையாட்டு பருவத்தில் பன்னெண்டு போயிடுச்சு, முதுமையில் முப்பத்தாறு போச்சு, தூக்கத்தில் இருபத்தாறு போயிடுச்சு, அந்த இளம் வயதில் பன்னிரெண்டு போச்சு, மீதி இருக்கிறது இருபத்தாறு தான் இருக்குதான். அந்த மீந்ததோர் இருபத்தாறுக்கு பங்குகாரர் மீந்து போனது, மீந்ததில் இருபத்தாறு மீந்து போச்சு. அந்த இருபத்தாறுக்கு என்னென்ன கணக்குன்னு தெய்வம் உத்தரவு பண்ணுறாங்க. மீந்ததோர் வயது இருபத்தாறுக்கும் பங்குகாரர் காய்ந்திடும் வறுமை நோய், கல்வி, இன்பம். எவ்வளோ துல்லியாக போ துல்லியமாக போடுறாங்க பாருங்க. வறுமையில் கொஞ்ச காலம் இது இல்லை அது இல்லை, அது வறுமைனா உணவுக்கு இல்லாமல் இல்லை, இதே எப்போ பார்த்தாலும் பேச்சு, இது இல்லை அது இல்லை, இது இல்லை, இப்போ அப்படி போச்சு அப்படி போச்சு இப்படி வந்துச்சு, இதை தான் பேசி கிடப்போம். அது வறுமை. நோய், நோய் வாய்ப்பட்டு அதில் படுத்துட்டு இருக்கிறது, நம்மளை கவனிக்க கூட ஆள் இல்லை, அது ஒரு பக்கம் புலம்புல ஒரு இருக்கட்டும். கல்வி, வறுமை, நோயும் கல்வி. படிப்பு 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 படிப்புன்னு என்னதான் படிப்பு படித்தாலும் கூட இந்த இருபத்தாறு வருஷத்துக்குள்ளே ட அதெல்லாம் இந்த எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம வந்து இருபது வயசு வரைக்கும் படிக்கிறோம். ஒரு பன் பன்னிரெண்டு அப்புறம் டிகிரி, அது ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் போதும்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் அந்த இருபத்து பொழுது விடிஞ்சு பொழுது போல படிச்சுட்டா இருக்கிறோம். அந்த டைமிங் கணக்கு சொல்கிறாங்க, அந்த நேர கணக்கு. வறுமை, நோய், கல்வி, அதிலே கல்வி வேற கற்றுக்கணும், அதான் கல்வி. இன்பம், இன்பம்னு நம்ம அனுபவிக்கிறோம் பாருங்க, அது எத்தனை நிமிஷம் எத்தனை அவர் சொல்ல தெரியாது. இதுக்குள்ளே இதெல்லாம் அடக்கும். இந்த இருபத்தாறு வருஷத்தை வந்து இந்த இந்த விஷயங்கள்லாம் அந்த இருபத்தாறு வருஷத்துக்குள்ளே அடங்கிடுது. மீந்ததோர் வயது இருபத்தாறுக்கும் பங்குதாரர் காய்ந்திடும் வறுமை நோயும் கல்வி இன்பம் என்னோர் ஈந்திடில் இவ இவர்கட்கே போதாதாகும். ஈந்திடில் இவர்கட்கே போதாத, இவ இதுக்கே அந்த வயசு பத்தாது, நம்ம தூங்கிடுறோமே, அப்புறம் அதை எடுத்து கொடுக்க முடியாது, முதுமையில போயிடுது, ஒன்றும் முடியாது, வேகமாக எதுவும் எந்த செயலும் செய்ய முடியாது, விளையாட்டு பருவம் அதில் ஒன்றும் தெரியாது. அப்போது மீந்ததோர் வயது இருபத்தாறுக்கு இதில் சொல்லிட்டு காய்ந்திடு வறுமை நோயும் கல்வி இன்பம் இன்னோர் ஈந்திடில் ஈந்திடி இவர்கட்கே போதாதாகும். மீந்துனக்கு எவர் இவார்கான் மோட்சம் உன் பேச்ச வீணாம். அப்பனாக்கா உனக்கு இனிமே யார் வந்து அந்த வயசெல்லாம் திருப்பி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தெய்வம் உத்தரவு போடுறாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியுது, ஓ நம்ம வயசு பூரா இப்படி தான் போயிட்டுருக்குதா. யோ யோசனை உட்காருப்போம், அதில் வந்து ஆகுமா ஏதாவது, எங்கேயாவது தூரத்தில் ஒன்று நடக்கும், அதை நினச்சி உட்காந்துருப்போம், அது எதாவது செயலுக்கு வரப்போகுதா? இப்படி தெய்வம் இந்த செயலை எடுத்து இப்படி சொல்லலைன்னா நமக்கு நம்ம ஆயுசு தெரியாது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய நிறைய இருக்குது, தொடர்ந்து பார்க்கலாம். நமஸ்காரம்.